உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் இந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். ஐயா நல்ல கண்ணன் அவர்களுடைய இரண்டாவது ஆண்டு நாளையொட்டி அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் ஐயா அவர்களுக்கு மலர் வணக்கம் செய்வார்கள். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தமிழ் கடல் நமது ஐயா நெல்லை கண்ணன் அவர்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். வாழ்நாள் முழுவதும் தமிழுக்காக உழைத்திட்ட நமது ஐயா நெல்லை கண்ணன் அவர்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். நாம் தமிழர்.
நான் பேரன்பு கொண்டு நேசித்த அப்பா என்று அன்போடு அழைக்கிற தமிழ் கடல் என்று தமிழ் சமூக மக்களால் போற்றப்பட்ட அப்பா நெல்லைக்கண்ணன் அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் இன்று. எப்போது என்னோடு தொடர்பில் வந்து அலைத்தொடர்பில் வந்து பேசினாலும் பல பெரியவர்கள், மதிப்புமிக்க பெரியவர்கள், பெருமக்கள் எல்லோருமே வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி முடிப்பார்கள். ஆனால் என்னுடைய அப்பா நெல்லைக்கண்ணன் அவர்கள், மகனே ஐயா வாழ்க தமிழுடன் என்றுதான் என்னை வாழ்த்தி முடிப்பார்கள். அப்படிப்பட்ட அரிய பெரும் தமிழ் மேதைகள் இந்த இனத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே தோன்றினார்கள். தமிழ் பேரினம் தனக்கென்று அரசியல் வலிமையோ அதிகார வலிமையோ இல்லாததால் அவர்களுக்கு உரிய மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை, அவருடைய ஆற்றலை திறனை பயன்படுத்திக் கொள்ளவும் இல்லை. அற்ப அரசியலிலே அண்டி ஒண்டி நின்று அடையாளம் தெரியாமல் கரைந்து போன நமது முன்னவர்கள் ஏராளம் ஏராளம். என்னுடைய அப்பா நெல்லைக்கண்ணனை பார்த்தே நாங்களெல்லாம் வியந்து போவோம். எங்க அப்பாவோட பேசிக்கொண்டிருக்கும் போதெல்லாம் அவர் என்னுடைய மாமனார் நாவுக்கரசர் காளிமுத்து அவர்களுடைய தமிழ் புலமை ஆற்றலை பற்றி வியந்து வியந்து பேசி மெய்சிலிர்க்க வைப்பார். எண்ணற்ற பேரறிஞர்கள். அந்த வரிசையில் என்னுடைய அப்பா நெல்லைக்கண்ணன் அவர்கள், அவருடைய நினைவை பகிர்ந்து கொண்டே இருக்கலாம், அதற்கு நேரம் காலம் கணக்கில்லை. என் அன்பு அப்பாவிற்கு அன்போடும் பாசத்தோடும் இந்த மகன் தன்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன்.